நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனம், மோட்டாரு இதெல்லாம் யாருக்கெல்லாம் அடிக்கடி ரிப்பேர் ஆகுதோ பழுதாகுதோ அதெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கான மந்திர எண்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரிங்களா? வணக்கம். நமது Manithanaadi astrology YouTube channel வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனம், மோட்டாரு இதெல்லாம் யாருக்கெல்லாம் அடிக்கடி ரிப்பேர் ஆகுதோ பழுதாகுதோ அதெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கான மந்திர எண்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரிங்களா? இங்க பாருங்க, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டூ வீலர் ரிப்பேர் ஆகும், கார் ரிப்பேர் ஆகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனியில இருக்கக்கூடிய இயந்திரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, மிஷினரிஸ், அதுவே பாதியிலே நின்றோம். அடிக்கடி தகராறு பண்ணியாச்சுப்பா. இந்த கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனில பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மிஷினுக்கு மட்டும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டேன், அடிக்கடி இந்த மிஷின் தான் தொந்தரவு பண்ணிட்டே இருக்கு. ஆனா ப்ரொடக்ஷன் கொடுக்குறதும் இதே தான். இதெல்லாம் ஹவர்ஸ் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் யூஸ் பண்றோம் அப்படின்னா இதுல கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டுங்கிறது ஜாஸ்தி. மற்ற மிஷினை விட இதுதான் நிறைய சம்பாதிச்சு கொடுக்குறதுங்கிறதுக்காக தான் இது செலவு பண்றோம் அப்படிங்கிறாங்க. அதை எல்லாமே ரெடி பண்றதுக்கு இந்த மாதிரி எண்களை மட்டும் அதில் எழுதி விட்டாலே போதுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். இங்க பாருங்க, உதாரணத்துக்கு இப்போ இங்க சொல்லக்கூடிய எண்கள் எல்லாமே உங்களோட டூ வீலரு, காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஷினரி சம்மந்தப்பட்டதுல, அதாவது மோட்டார் வாகனம் இருக்கு இல்லைங்களா, ஏதாவது எந்திரம் இந்த மாதிரிலாம் அடிக்கடி தகராறு ஆகுது அப்படின்னா அதுல இந்த நம்பர் எழுதி விட்டீங்கன்னா கூட அது வந்து உங்களுக்கு நல்லது பண்ணும். சரிங்களா? அதுக்கு சம்மந்தப்பட்ட நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 37 33. இங்க பாருங்க, நம்ம ஏற்கனவே சொன்னதுல எல்லாம் கையில் எழுதுற மாதிரி இருந்துச்சு. இந்த நம்பர் எல்லாம் கையில் எழுதக்கூடாது. அதே மாதிரி இந்த நம்பரை வேற எதுக்குமே பயன்படுத்த வேண்டாம். ஏடிஎம் பின் நம்பருக்கோ ஜிபே நம்பருக்கோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதை பயன்படுத்தாதீங்க. இது மிஷினரி சம்மந்தப்பட்டது. நல்லா அது என்ன சொல்றதுங்க, அதுல இருக்கிற தொந்தரவெல்லாம் சரியாகி முடிஞ்ச வரைக்கும் அது நல்லா ஓடும், நல்லா உழைக்கும், லைஃப் டைம் நிறைய கிடைக்கும். சரிங்களா? இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அதுலயுமே பச்சை கலர் பெயிண்ட்ல தான். எப்படிங்க எல்லாமே நம்ம சொல்றது எல்லாமே பச்சை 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 தான். சரி, அதனால இப்ப சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த 37 33ங்கிறத தொந்தரவு கொடுக்கக்கூடிய டூ வீலரா இருக்கலாம், காரா இருக்கலாம், ஏதாவது மிஷினரியா இருக்கலாம், எதா இருந்தாலும் சரி, அதுல 37 33 அப்படிங்கிறத கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுற மாதிரி எழுதி விட்டுருங்க. அது அடிக்கடி பார்க்க பார்க்கவே என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல இருக்கிற ரிப்பேர்லாம் சரியாயிடும், இது நல்லபடியா ஓடும், இது நிறைய சம்பாதிச்சு கொடுக்கும், இதுக்கு ஒண்ணும் இல்லை, நல்லபடியா இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? இங்க பாருங்க, இது எல்லாமே ஆல்ரெடி கொடுத்து நல்லபடியா யூஸ் பண்ணி பார்த்து அனுபவப்பட்டு பலனடைஞ்ச எண்கள் தான் இங்க நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஒவ்வொரு எண்களுமே ஒரு தாய்த்து எந்திரம் எப்படி வேலை செய்யுமோ, ஒரு மந்திரம் எப்படி வேலை செய்யுமோ, ஒரு மாந்திரிகம் எப்படி வேலை செய்யுமோ, அதே மாதிரிதான் ஒவ்வொரு எண்களும் வேலை செய்யும். சரிங்களா? இந்த எண்கள் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க எல்லாம் இதை பயன்படுத்துங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தவங்க, டேய் இந்த மாதிரி அடிக்கடி எப்போ பார்த்தாலும் வண்டி தப்பா தப்பா டேய் இப்போ அடிக்கடி உன் வண்டி வந்து ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும் இல்லையா, இந்த வீடியோ பாரு, இது என்னமோ சொல்லியிருக்காங்க, இதை யூஸ் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும், நல்லா இருக்கட்டும். சரிங்களா? மற்றபடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.